சரிம்மா சாப்பிடுங்க அப்படியே தண்ணிக்கிட்ட வாங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க ஆ சரிம்மா நான் உங்களை மட்டும் தான் பேசுகிறேன் உங்களை பார்த்து மட்டும் தான் கேட்குறேன் நீங்கள் என்ன பேசினாலும் பேசுனாலும் கேட்குட்ருக்கேன் யார்கிட்டையும் பேசல நான் சரியா நீங்கள் சாப்பிடுங்க சாப்போட்டிருக்கேல கேட்புச்சி சாப்பிடலா ఎవ సడుమా చెల్లకు టీ పట్టమ్మా డాళమ్మా సాపడు

என்ன செய்ய யாரும் வரக்கூடாதா சரி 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 நீங்க சாப்பிடுங்க நீங்கள் காலி பண்ணுங்க